கோவையில் முதல் முறையாக நடைபெறவுள்ள தனித்துவமான கருத்தரங்கு லேர்னிங் சொசைட்டிஸ் unconference இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தனித்துவம் கொண்ட கருத்தரங்கு கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்கள் வளாகத்தில் ஜூன் பதினெட்டு முதல் ஜூன் இருபத்தி இரண்டு வரை நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கு பற்றிய செய்தியாளர் சந்திப்பு இன்று கோவை குமரகுரு சிட்டி சென்டர் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இந்த கருத்தரங்கை முன்னெடுத்துள்ள ஷிக்ஷாண்டர் அண்டோலன் இயக்கத்தின் நிறுவனர் மனிஷ் ஜெயின், குமரகுரு பொறியியல் கல்லூரியின் உதவி துணைத் தலைவர் சரவணன் மற்றும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். பல ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த unconference எனும் தனித்துவம் கொண்ட நிகழ்வு தற்போது கோவையில் நடைபெற உள்ளதாகவும், வழக்கமான கருத்தரங்குகள் போல இல்லாமல் இந்த unconference நிகழ்வில் பங்கேற்பாளர்களே பேச்சாளர்களாகவும் பயிலரங்கங்கள் உள்பட பல நிகழ்ச்சிகளில் நிபுணர்களாகவும் செயல்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மாற்றுக் கல்வி நிபுணர்கள் உட்பட கல்வி கற்றல் துறையில் மாற்று சிந்தனை கொண்டவர்கள், கலைஞர்கள், இயற்கை விவசாயிகள், சமுதாயம் சார்ந்த தொழில் முனைவோர், சமூக செயற்பாட்டாளர்கள், சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என நாடு முழுவதும் இருந்து பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தினமும் ஐம்பது அமர்வுகள் இடம்பெறும் என்றும் நாள் ஒன்றுக்கு நூற்று ஐம்பது பயிலரங்கங்கள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் இருபதாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோவை மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் அவர்கள் பங்கேற்று அவர்களின் படைப்புகள் பற்றி பகிர்ந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கேன். நான் ஒரு மூணு குழந்தைங்களுக்கு தாயா இருக்கேங்க. ஆம், நான் வந்து ஒரு ஒரு ஹோலிஸ்டிக்கான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறது இல்லை, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறது இல்லை, இயற்கை உணவு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. ஸோ இந்த வாழ்க்கைக்கு நான் வாழ நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு ஒன் ஆஃப் the முக்கிய காரணம் வந்து மனிஷ் பையா ஓட தாட் ப்ராசஸ். ஸோ நான் நிறைய கான்ஃபரன்சஸ் போயிருக்கேன், வேர் நிறைய கான்செப்ட்ஸ் அண்ட் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க முடியும். But one of the conferences where நான் என்னையவே நான் யாருன்னு யோசிச்சதும், நான் என் வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் எனக்குள்ளார தூண்டின ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து Learning Societies Unconference by Manish Bhaiya. So அந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நம்ம சிட்டி கோயம்புத்தூர்ல நடக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. So we made an invitation and Kumar Kumaraguru Institution and Learning Societies Unconference are here in Coimbatore. இந்த கான்ஃபரன்ஸ் வந்துங்க டோட்டலாக வந்து ஃபைவ் டேஸ் நடக்குது, எயிட்டீன்த் டு டுவெண்ட்டி செகண்ட். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட வர்றதுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.